தமிழ்க்கூடல் இசை நிகழ்ச்சி பாவேந்தர் இலக்கிய பேரவை சார்பாக இசைத்தமிழ் நிகழ்ச்சி ஒய்எம்சிஏவின் இலை இசைக்கலைக்கூடத்தில் அரங்கேறியது. ஒய்எம்சிஏ செயலர் மேக்ஸ் வில்லியட் ஜெயபிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். புலவர் சோலூர் கணேசன், ரமணா சுரேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக திருக்குறள் இசைப்பாடலை கவிஞர் ஜனார்த்தனன் பாடிட, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன், மகாகவி பாரதியார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், திரையிசை பாடல்கள் இளம் இசை ஆசிரியர் ஜோஷுவா இன்னிசையுடன் அரங்கேறியது. துரையமுதன், நீலமலை ஜே பி, சுகுணன், வில்லியம், சமன்குமார், முனீஸ்வரி, பொன் அருண் சிவன்யா ஆகியோர் தமிழிசை பாடல்களை பாடினார். லோகநாதன் நன்றி நவில புலவர் இரா நாகராஜ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
குளிரும் போட்டி மழை.
நாம் ஒரு சான்றிதழ் வழங்கி.